நடிகர் ஜெயராமின் மகனும் நடிகருமான காளிதாஸ் மற்றும் தாரிணி தம்பதி திருமண வரவேற்பு விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினார். சென்னையில் நடைபெற்ற விழாவில் மனைவி துர்காவுடன் கலந்து கொண்ட முதலமைச்சர் ஸ்டாலின் மரக்கன்று, பசுமை கூடை மற்றும் பரிசு வழங்கி மணமக்களை வாழ்த்தினார். இதேபோல் ஏராளமான திரை நட்சத்திரங்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.
கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவை கவர்னர் என தனது சமூக வலைதள பக்கத்தில் டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டது சர்வதேச அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அண்மையில் அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற ட்ரம்பை கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ சந்தித்து பேசினார். இந்நிலையில் அது குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள ட்ரம்ப், கனடா மாகாணத்தின் கவர்னரான ஜஸ்டின் ட்ரூடோவை சந்தித்தது மகிழ்ச்சி என பதிவிட்டுள்ளார். மேலும் ட்ரூடோவுடனான விருந்தில் கனடாவை அமெரிக்காவின் 51வது மாகாணமாக இணைத்துவிடலாமா என ட்ரம்ப் நகைச்சுவையாக பேசியதாகவும் கூறப்படுகிறது.
வாடகை டாக்ஸி போன்று இயக்கப்படும் பைக் டாக்ஸிக்கள் மீது மோட்டார் வாகன சட்டப்படி நடவடிக்கை. அனைத்து மண்டல அலுவலர்கள் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர்களுக்கு போக்குவரத்து துறை ஆணையர் உத்தரவு. தமிழ்நாட்டில் இன்று தொடங்கும் கனமழை டிசம்பர் 16ஆம் தேதியும் நீடிக்கும். இந்திய வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. சென்னையில் இன்றைய நாளின் பிற்பகுதியில் மழை தொடங்கும் என தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் தகவல். வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழ்நாட்டில் 3 நாட்கள் பரவலாக மழை பெய்யும் என்றும் கணிப்பு. தமிழ்நாடு இலங்கை கடற்கரையை நோக்கி நகர்கிறது. வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. கடலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்யும் என வானிலை மையம் எச்சரிக்கை. மயிலாடுதுறையில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை. மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டதால் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி அறிவிப்பு. சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் இன்றும் நாளையும் கனமழை எச்சரிக்கை. 11 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என வானிலை மையம் தகவல். திருவாரூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்று நள்ளிரவு முதல் பரவலாக மழை. நாகை மற்றும் சீர்காழியிலும் காற்றுடன் கூடிய மழை பெய்கிறது. கௌதம் அதானியை சந்திக்கவில்லை என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விளக்கம். அதானி குழுமத்தின் மீதான லஞ்ச குற்றச்சாட்டிற்கும் தமிழ்நாட்டிற்கும் தொடர்பில்லை என்றும் சட்டப்பேரவையில் திட்டவட்டம். தமிழ்நாட்டில் வருவாய் பற்றாக்குறை குறைந்திருப்பதாக தலைமை தணிக்கையாளர் அறிக்கை. போக்குவரத்து துறை தொடர்ந்து நஷ்டத்தில் இயங்கி வருவதாக தகவல்.
இரட்டை இலை சின்னத்தை முடக்க கோரும் வழக்கில் EPS OPS வரும் 19ஆம் தேதிக்குள் விளக்கம் அளிக்க தேர்தல் ஆணையம் உத்தரவு. வரும் 23ஆம் தேதி நேரில் ஆஜராகவும் நோட்டீஸ். இன்று கேரளா செல்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். வைக்கம் நகரில் புனரமைக்கப்பட்ட பெரியார் நினைவகத்தை நாளை திறந்து வைக்கிறார். டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் தமிழ்நாடு அரசின் ஒப்புதலின்றி மத்திய அரசு எதுவும் செய்யாது என மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி உறுதி. டெல்லியில் நேரில் சந்தித்து பேசிய விசிக தலைவர் திருமாவளவன் தகவல். திருவண்ணாமலையில் 14 மணி நேரம் நடைபெற்ற தேர் திருவிழா. அரோகரா முழக்கத்துடன் பெரிய தேரை இழுத்து வழிபட்ட பக்தர்கள். திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் சந்தையில் 20 ரூபாயாக விலை குறைந்த தக்காளி. வெளிமாநிலங்களிலிருந்து வரத்து அதிகரிப்பால் கடுமையாக சரிந்த விலை. டிஜிட்டல் கைது என்று கூறி நீலகிரி மாவட்டத்தில் 2 பேரிடம் லட்சக்கணக்கில் பணம் பறித்த கும்பல். ஓய்வு பெற்ற ஆசிரியையை நாள் முழுவதும் காணொலியில் கண்காணித்து மிரட்டல். ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான மசோதா நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட வாய்ப்பு. நடப்பு கூட்டத்தொடரிலேயே மசோதாவை நிறைவேற்ற பாஜக தீவிரம். ஹைதராபாத்தில் பத்திரிகையாளர்களை தாக்கி விரட்டிய தெலுங்கு நடிகர் மோகன் பாபு மகனுடனான சொத்து தகராறு குறித்து செய்தி சேகரிக்கச் சென்ற போது அத்துமீறல். கடவுளே அஜித்தே என அழைப்பது கவலை அளிப்பதாக நடிகர் அஜித் வேதனை. பெயருடன் வேறு எந்த வார்த்தையையும் சேர்த்து அழைக்க வேண்டாம் என ரசிகர்களுக்கு வேண்டுகோள். பைக் டாக்ஸிக்கள் மீது மோட்டார் வாகன சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து துறை ஆணையர் அறிவித்துள்ளார். கார், ஆட்டோவை தொடர்ந்து பைக் டாக்ஸி சேவையின் பயன்பாடு முக்கிய நகரங்களில் அதிகரித்து வருகிறது. மோட்டார் வாகன விதிகளின்படி இருசக்கர வாகனங்களை வணிக பயன்பாட்டுக்கு பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் பல்வேறு நிறுவனங்கள் இந்த சேவையை வழங்கி வருகின்றன. விதிகள் மீறப்படுவது தொடர்பாக போக்குவரத்து துறை ஆணையரிடம் தமிழ்நாடு சாலை போக்குவரத்து தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. அதன்படி வணிக நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படும் இருசக்கர வாகனங்கள் மீது மோட்டார் வாகன சட்டப்படி நடவடிக்கை எடுக்க போக்குவரத்து துறை ஆணையர் உத்தரவிட்டுள்ளார்.
இது தொடர்பாக அனைத்து மண்டல அலுவலர்கள் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் விதிகளை மீறுவோரை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க சிறப்பு வாகன தணிக்கை மேற்கொள்ள அலுவலர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து மண்டலம் வாரியாக தினமும் மாலை 7 மணிக்கு அறிக்கை அனுப்பவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனால் சென்னை உள்ளிட்ட நகரங்களில் பைக் டாக்ஸிகளை தொடர்ந்து இயக்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். டங்ஸ்டன் விவகாரம் குறித்து விவாதிக்க கோரி நேற்று கனிமொழி எம்பி நோட்டீஸ் அனுப்பி அளித்திருந்த நிலையில் இன்றும் அவர் நோட்டீஸ் அளித்திருக்கிறார். இதேபோல காங்கிரஸ் கட்சி சார்பாக எம்பி மாணிக்கம் தாக்கூரும் நோட்டீஸ் அளித்திருக்கிறார். டங்ஸ்டன் விவகாரம் குறித்து விவாதிக்க கோரி திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி இரண்டாவது நாளாக நோட்டீஸ் வழங்கியிருக்கிறார். அவை நடவடிக்கைகளை ஒத்திவைத்துவிட்டு விவாதம் நடத்த வேண்டும் என அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். இதேபோல காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மாணிக்கம் தாகூர் எம்பியும் நோட்டீஸ் கொடுத்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் தமிழ்நாடு சட்டமன்ற தீர்மானத்தை ஏற்று சுரங்க ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. டங்ஸ்டன் விவகாரம் குறித்து விவாதிக்க கோரி திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி எம்பி இரண்டாவது நாளாக நாடாளுமன்றத்தில் நோட்டீஸ் அளித்திருக்கிறார். கௌதம் அதானி தன்னை சந்திக்கவில்லை என்றும் தானும் அவரை பார்க்கவில்லை என்றும் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அதானி மீதான ஊழல் குற்றச்சாட்டில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணையை ஆதரிக்க தயாரா என பாமக மற்றும் பாஜகவை வினவியுள்ளார்.
தமிழ்நாடு மின்சார வாரியம் அதானி நிறுவனத்திடம் இருந்து கையூட்டு வாங்கிக் கொண்டு அதிக விலைக்கு மின்சாரத்தை வாங்கியதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியிருந்தார். கடந்த ஜூலை மாதம் 10ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை அவரது இல்லத்தில் அதானி குழும தலைவர் கௌதம் அதானி ரகசியமாக சந்தித்து பேசியதாக குறிப்பிட்டிருந்தார். இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி ஏற்கனவே விளக்கம் அளித்திருந்த நிலையில் சட்டப்பேரவையில் நேற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் தெளிவுபடுத்தினார். பாமக உறுப்பினர் GK மணிக்கு பதிலளித்து பேசிய அவர், அதானி தன்னை வந்து சந்திக்கவில்லை என்று திட்டவட்டமாக கூறினார்.
தமிழ்நாட்டில் அதானி குழுமத்தின் தொழில் முதலீடு குறித்து பொதுவெளியில் வரும் தவறான புகார்களுக்கு நம்முடைய மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தெளிவான விரிவான விளக்கத்தை தொடர்ந்து 2-3 முறை விளக்கியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு தொடர்ந்து இதை பற்றி செய்தி வந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுதும் சொல்கிறோம், எங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு அதுக்கு எந்தவித சம்மந்தமும் கிடையாது. என்னை வந்து அவர் சந்திக்கவும் இல்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை. இதை விட வேறு விளக்கம் தேவையா?
தொழிலதிபர் அதானி விவகாரம் குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த இந்தியா கூட்டணி கட்சிகள் வலியுறுத்தி வருவதாக கூறிய முதலமைச்சர், இதற்கு பாஜகவும் பாமகவும் ஆதரவு அளிக்குமா என்றும் வினவினார்.
அதானி நிறுவனத்துடைய முதலீடுகளை வைத்து தமிழ்நாடு அரசுக்கு களங்கம் கற்பிக்கக்கூடிய நினைக்கக்கூடியவர்களுக்கு நான் எழுப்பக்கூடிய கேள்வி என்னவென்று கேட்டால், அதானி மீது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் குறித்து பாராளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை அமைக்க வேண்டும், அந்த விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகள் முழக்கம் எழுப்பி வருகின்றன. திமுக மீது குறை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவோ பாமகவோ இந்த கோரிக்கையை ஆதரிக்க தயாராக இருக்கிறதா நாடாளுமன்றத்தில்?
இந்நிலையில் அதானி முறைகேடு விவகாரத்தில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணையை ஆதரிக்க தயார் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதானி விவகாரத்தில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணையோ அல்லது வேறு எந்த விசாரணையோ அனைத்தையும் ஆதரிக்க பாமக தயாராக இருப்பதாகவும் இதில் பாமகவுக்கு எந்த தயக்கமும் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு அதானி குழுமம் கையூட்டு கொடுத்ததாக அமெரிக்க நீதிமன்றத்தில் தொடரப்பட்டுள்ள வழக்கில் கூறப்பட்டிருக்கும் குற்றச்சாட்டு குறித்து முதலமைச்சரின் பதில் என்ன என்று வினவியுள்ளார். மேலும் இந்த குற்றச்சாட்டு குறித்து சிபிஐ விசாரணைக்கோ அல்லது உச்சநீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு பிரிவின் விசாரணைக்கோ ஆணையிடுவதற்கு தயாரா என்பதை முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், முதலமைச்சர் தெளிவாக கூறிய பிறகும் அதானி முதலமைச்சரை சந்தித்ததாக மீண்டும் மீண்டும் குற்றச்சாட்டு வைப்பதில் அர்த்தம் இல்லை என கூறினார்.
ஏற்கனவே மின்சாரத்துறை அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி தெளிவாக சொல்லிட்டாரு. மீண்டும் மீண்டும் குற்றச்சாட்டு வைப்பதில் அர்த்தமே இல்லை. தமிழ்நாடு அரசுக்கும் அதானிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. முதலமைச்சர் அவர்கள் இங்க சட்டசபையில் தெளிவாக சொல்லிட்டார்.
அதானி விவகாரம் குறித்து விவாதிக்க நாங்கள் தயார் என்றும் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார்.